புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா செட்டிக்காடு வருவாய் கிராமத்தில் வருவாய்த்துறையினர் செய்த தவறால் இரண்டு சமூக மக்களிடையே கலவரம் ஏற்படும் சூழல். அறந்தாங்கி அருகே நில அளவிக்கு வந்த அதிகாரிகளை கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து தடுத்து நிறுத்தியதோடு தங்கள் கிராம கோவிலுக்கு சொந்தமான இடத்தை தனிநபர் முன்னாள் ராணுவ வீரர் சலுகையின் கீழ் பெற்றதாக கூறி கிராமத்தின் இடுகாடு மற்றும் காளி கோவில்கள் இருக்கக்கூடிய அதே இடத்தை முறைகேடாக ஆக்கிரமித்து அதை அளவீடு செய்ய வந்த அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் பரபரப்பு. பொதுமக்களின் எதிர்ப்பால் நில அளவையை ஒத்திவைத்து திரும்பிச் சென்ற வருவாய்த்துறையினர். புதுக்கோட்டை மாவட்டம் சிட்டங்காடு கிராமத்தில் பட்டத்தூரணி குளமும் அதன் கரையில் பிள்ளையார் கோவிலும் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு சொந்தமான இடத்தை சிலட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான ஆனந்தன் என்பவர் தனக்கு முன்னாள் ராணுவ வீரர் சலுகையில் அரசு 3 ஏக்கர் இடத்தை பட்டா வழங்கி உரிமம் வழங்கியதாக திடீரென உரிமை கோரிக்கொண்டு வந்து இடத்திற்கு வேலி போட முயன்றுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் ஆனந்தனிடம் உரிய ஆவணங்களை கேட்டபோது தான் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக குறிப்பிட்ட கோவில் இடத்தில் 7 ஏக்கர் நிலம் ஆனந்தன் மற்றும் அவரது குடும்பத்தினர் பெயரில் இருப்பது கண்டு கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கிராம மக்களின் எதிர்ப்பால் ஆனந்தன் வருவாய்த்துறையினர் மூலமாக நில அளவைக்கு விண்ணப்பித்து அதிகாரிகளோடு இன்று கிராமத்திற்கு வந்துள்ளார். அதிகாரிகள் நில அளவைக்கு வருவதை அறிந்த கிராம மக்கள் நூற்றுக்கணக்கானோர் பிரச்சினைக்குரிய இடத்தில் திரண்டதோடு தற்போது ஆனந்தன் மற்றும் அவரது குடும்பத்தினர் பெயரில் பட்டா இருக்கும் 7 ஏக்கர் இடத்தில் தான் பல ஆண்டுகளாக கிராமத்தின் சுடுகாடு மற்றும் காளிக்கோவில் ஆகியவை இருப்பதாகவும் அது எப்படி அவர் பெயருக்கு மாறியது என்று சரமாரியாக கேள்வி கேட்டு அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நூற்றுக்கணக்கான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் முற்றுகையிட்டு கேள்வி கேட்டதால் அவர்களது குற்றச்சாட்டுகள் குறித்து பரிசீலனை செய்து தீர விசாரித்து உரிய ஆவணங்களோடு அளவைக்கு வருவதாக கூறி அதிகாரிகள் நில அளவையை ஒத்திவைத்து திரும்பிச் சென்றனர். கிராம கோவில் இடத்தை அதே கிராமத்தைச் சார்ந்த தனிநபர் ஒருவர் முன்னாள் ராணுவ வீரர் சலுகையில் அரசு வழங்கியதாக கூறி இடுகாடு மற்றும் ஊர்கோவில் இருக்கும் இடத்தை பட்டா போட்டு வைத்திருக்கும் சம்பவமும் அதிகாரிகள் மற்றும் போலீசாரை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரு சமூகத்திற்கும் இடையே கலவரம் ஏற்படுவதற்கு முன் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்களா வருவாய்த்துறையினர்? பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்ப்பு.
நீங்க சொல்ற கேட்கறதுக்கு நாங்க இல்ல. இது நான் கேட்கணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது. இந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் போயிட்டே இருப்பேன். முதல்ல தெரிஞ்சுக்கணும், நான் இப்படித்தான். நீங்க சொல்றீங்கிறதுக்காக ஊர்க்காரன் ஊர்க்காரனா ஊர்க்காரன் ஒருத்தர் பேப்பர் கையில வச்சிருக்கோம், நாங்க என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் இப்ப பேசிட்டு இருக்கோம். நீங்க எதுக்கு பேசுறீங்க? ரெவன்யூ பேசுறோம், ரெக்கார்டு வச்சிருக்கோம் பேசுறோம். ஆப்போசிட் பார்ட்டி கவர்மெண்ட் எம்ப்ளாயி. நாங்க சொல்றத முதல்ல கேளுங்க. நீங்க வந்து வந்து டாக் பண்ணிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? ஆபீசர்ட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சார்? அவர் நீ உங்களுக்குள்ள பேசி முடிச்சுக்க முடியாதனால தான் ஆபீசர் வரான். அவரை வந்துட்டு போய் நொய் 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 நான் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. முதல்ல சொல்றதை கேளுங்க மிஸ்டர். நீங்க சொல்றதை கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
முடிவெடுக்க போறது கிடையாது.
இருமா முதல்ல.
பேசாம இருங்க முதல்ல.
விட்டு கொடுப்பியா?
சத்தம் போடாதீங்க முதல்ல. தேவையில்லாம போட்டுட்டு இது மாதிரி செல்லுண்ட பிரச்சனை ஆக்கி விட்டு போயிடாம இவங்க ஆயின்னு இதுல என்ன விவரம் தெரியலன்னு பாதி சும்மா நின்னுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு தெரியுமா அதெல்லாம்? எத்தனை ஊரை பார்த்துட்டு வந்துருக்காங்க. நம்ம நம்மளா ஊருக்கு வருவோம். நாளைக்கு வேற ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா ஆளாளுக்கு எனக்கு கையை வச்சு போயிட்டு போயிட்டே இருப்பாங்க. புரிஞ்சுக்கங்க முதல்ல. நம்ம ஒன்றும் தனி தீவுல வாழல.
இந்த பக்கம் வராதீங்கன்னு சொல்லிட்டு தான் இங்க வந்தேன்.
ஒரு நாட்டுக்குள்ள, ஒரு மாநிலத்துக்குள்ள, ஒரு மாவட்டத்துக்குள்ள, ஒரு யூனியனுக்குள்ள வந்துடுறோம்.
ஆபீஸ் போயிருவேன் அப்புறம். என்ன நாங்க என்ன உங்க அடிமைகளாயா?
புரிஞ்சுக்கங்க.
அவசியம் இல்ல. பேச்சா குறையா உன்னை மாதிரி பேசுறதே
ஏன் இருக்க மாட்டேங்கிறாடா?
சத்தம் போடாதீங்க.
ஏன்டா இப்படி கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னா இருக்க மாட்டேங்கிறாங்க.
நீங்க என்ன சத்தம் போடாதீங்க முதல்ல.